வணக்கங்க, நான் erode kuppayammal பேசுகிறேன். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? நானும் நல்லா இருக்கிறேங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார், என்னை ஆசீர்வதிப்பார். வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே புள்ளே இல்லை என்று சொல்லியே, புள்ளே இல்லை என்று சொல்லியே, இங்கே பூமரமே சுற்றி வந்தோ, பூமரமே சுற்றி வந்தோ. இமே பூமரத்தும் தன்னாசி, பூமரத்தும் தன்னாசி, இங்கே புள்ள வரம் தந்தேது, புள்ள வரம் தந்தேது. இங்கே மயிலி பிறந்தேது, மயிலி பிறந்தேது. இங்கே மயிலி அம்மாவும் பிறந்து, மயிலி அம்மாவும் பிறந்து, இங்கே பழகாலமாய் போச்சு, பழகாலமாய் போச்சு. இங்கே மயிலிய தேடியல்லோ, மயிலிய தேடியல்லோ, இங்கே பூவு வந்து சேர்ந்தது, பூவு வந்து சேர்ந்தது. என்னை வளர்த்து ஜரிச்சுந்தா, வளர்த்துஞ்சு வஞ்சமீந்தா, இங்கே புழு உளுந்த புவுனு, புழு உளுந்த புவுனு. இங்கே புடுங்கி எறியாமே, புடுங்கி எறியாமே, ஒரு புத்தி சொல்லிந்தட்டாமே, புத்தி சொல்லிந்தட்டாமே. இங்கே பூவு வந்த போது மீனு, பூவு வந்த போது மீனு. இங்கே நீங்கள் வெத்த பொண்ணா மேலே சூடு நீங்க, பொண்ணா மேலே சூடு நீங்க. இப்போ நீங்கள் இந்த பூவு வடுலோலாயோ, பூவு வடுலோலாயோ.
இப்போ நீங்க வெத்தோ பொன்னாவடோ நீதியாச்சே, பொன்னாவடோ நீதியாச்சே. இங்க நாங்க பொண்ணா நினைச்சாழுதோ, பொண்ணா நினைச்சாழுதோ, இங்க பொன்னியம்மா சோந்தாழுதோ, பொன்னியம்மா சோந்தாழுதோ. இந்த பாட்டுங்க புருஷனுங்க ஆகாவளிங்க கிடைச்சா பொம்பளைங்க நாம் எப்படி பொழைப்போம், எப்படி குடிகாரன் தெல்லவேறி எப்படியோ ஒன்று பூ வந்த போதும் மாலை வந்த போதும்னு பிடிச்சி எதுவும் பார்க்காம பிடிச்சி கட்டி வைக்கிறாங்கல்லங்க. அவங்களுக்காக இந்த பாட்டுங்க. இந்த oppari நீங்கள் ஒவ்வொருத்தரும் பாருங்கள். ஒவ்வொருத்தரும் பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் சொல்லுங்கள். 6 மணி ஆனால் டான்னு இந்த பாட்டுங்க ரிலீஸ் ஆகுங்க. நீங்கள் எல்லோரும் பாருங்கள். பார்த்து இந்த இதுக்காக இது பாடுறதா அப்படின்னு பார்த்து பாட்டு பாடாட்டியும் போயிட்டு போதுங்க, தெரிஞ்சுக்குங்க. குப்பாயம்மா இதுக்காக இந்த பாட்டு பாடுறாங்க அப்படின்னு ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சுக்குங்க. மெயினாக ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ போகலாம்.